வணக்கம் நண்பர்களே. முதல்வர் ஸ்டாலின் எந்த ஒரு விஷயத்தின் வீரியத்தையும் உணராமல் இருக்கிறாரா, அல்லது அவர் அதை காது கொடுத்து கேட்கவில்லையா, கேட்டும் கேட்காது அந்த தீவிரம் உணராமல் இருக்கிறாரா? இதுதான் இந்த பதிவின் நோக்கம். இதற்கு உதாரணம், தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தின் தீவிரத்தை கடைசி நேரத்தில் நீதிமன்ற உதவியினுடன் மட்டும்தான் அவர்களால் அதை அவர்களை அப்புறப்படுத்த முடிந்தது. இல்லையென்றால் இன்னொரு ஜல்லிக்கட்டு போராட்டமாக அந்த போராட்டம் மாறியிருக்கும். ஏதோ ஒரு வகையில் சுதாரித்து நீதிமன்றம் சென்று வாங்கிவிட்டார்கள். அதிலும் இவர்களுடைய நாடகம், திமுகவின் நாடகமெல்லாம் அரங்கேறியது. சேகர்பாபு தன்னுடைய பினாமியாக, தன்னுடைய நிழலாக தொடரும் ஒரு தேன்மொழி என்ற பெண்ணை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துதான் இந்த விஷயத்தை முடித்தார்கள். இப்போ இந்த முதல்வரின் காதுகளுக்கு இந்த செய்திகளை கொண்டு போகாமலே தவிர்ப்பது யார், தடுப்பது யார்? முதல்வரை சுற்றி அவருடைய உதவியாளர் தினேஷ், தலைமைச் செயலாளர் முருகானந்தம், முதல்வரின் தனிச் செயலாளர் உமாநாத், டிஜிபி சங்கர் ஜிவால், உளவுத்துறை ஐஜி செந்தில்வேலன், சீனியர் அமைச்சர்கள், இவர்களெல்லாம் இருந்தும் இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்டாலின் கவனத்திற்கு கொண்டு செல்வதில்லை, முதல்வரின் கண் கவனத்திற்கு கொண்டு செல்வதில்லை, அல்லது அதன் தீவிரத்தை உணர்த்துவதில்லை. ஏதோ ஒரு செய்தி மாதிரி சொல்றது, அது அந்த உளவுத்துறை ஐஜி இவங்கெல்லாம் சொல்கிறத கேட்டுட்டு தான் ஸ்டாலின் ஆட்சி நடத்துகிறார் என்பதுதான் வெட்ட வெளிச்சமாகிறது. இதில் சீனியர் ஒரிஜினல் திமுக சீனியர்கள் என்று நான் என்னுடைய தலைப்பில் குறிப்பிட்டிருந்தேன். யார் என்றால் திமுக திமுகவிலேயே கலைஞரின் காலத்தில் இருந்து, கருணாநிதியின் காலத்திலிருந்து இருப்பவர்கள் இந்த ஒரிஜினல் தீவிர ஒரிஜினல் திமுக சீனியர்கள். ஆனால் இப்போது யார் கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள், யார் தன் அந்த அதிகார மையத்தை தன் கையில் வைத்திருக்கிறார்கள் என்றால் அதிமுகவிலிருந்து வந்து சேர்ந்தவர்கள் செந்தில் பாலாஜி, ஏவ வேலு மற்றும் சிலர். இவர்களெல்லாம் அதிமுகவிலிருந்து வந்து தன்னை நிலைநிறுத்தி பணத்தாலோ பதவி ஆசையினாலோ ஏதோ ஒரு மாய வலைக்குள் இந்த திமுக தலைமையை சுருட்டி தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து வைத்திருப்பதாகத்தான் ஒரிஜினல் திமுக சீனியர்கள் நினைக்கிறார்கள். இதில் முதலாவது முதல் இடத்தில் இருந்து விரக்தியில் இருப்பவர் துரைமுருகன். அடுத்து டிஆர் பாலு. டிஆர் பாலு எப்போவே அந்த விரக்திக்கு போயிட்டார். யாருமே தன்னுடைய ஒரு சீனியராக தன்னை மதிக்கிறது இல்லை. டெல்லி அரசியலில் திமுகவின் சார்பாக பேசுவது, திமுகவின் சார்பாக பங்கேற்பதெல்லாம் டிஆர் பாலு கையில் இருந்தது. அது க அவர் கையிலிருந்து பறிபோய் பலகாலமாகிவிட்டது. இப்போ புதுசாக தி அதிமுகலேருந்து ஏழு பேர் இழுக்கலான்றாங்க. இதெல்லாம் உச்சகட்ட விரக்தியில் தான் ஒரிஜினல் திமுக சீனியர்கள் இருக்கிறார்கள். தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.